ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? இந்த சஷ்டி விரதத்துக்கு முருகனுக்கு பிடித்தமான ஒரு பிரசாதம் வந்து ஈஸியாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. டீப் ஃப்ரை பண்ணாமல், டன் கணக்காக நெய் யூஸ் பண்ணாமல், கடலமாவே யூஸ் பண்ணாமல், ஏன் அடுப்பு பக்கம் கால் கடுக்க நின்று இந்த விரத நாட்கள் கஷ்டப்பட்டு செய்யாமல் ரொம்ப ஈஸியாக ஒரு mottichoor laddu எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அது ஃபஸ்ட்டு ஒரு கப்பு தென்னை எடுத்து நல்லா நான் 2-3 தடவை நல்லா அழுக்கு போக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சிடலாம். ஒரு கடாய் எடுத்து எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் 2 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதி வந்தோடனே நம்ம அந்த ஊற வச்ச தென்னை எடுத்து நல்லா வடிகட்டிட்டு அதில் போட்டு நல்லா வேக வச்சுட்டு நல்லா கொதி வந்தோடனே ஸ்லோ பண்ணிடலாங்க. நம்ம எடுத்துருக்கிற அளவு பொறுத்து வேகிறது மாறுபடும். எனக்கு ஒரு 20 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. ஸ்லோ பண்ணி வச்சதுனால பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சுன்னு பாருங்கள். இதுக்கு மேலே அடுப்பு ஸ்லோவில் தான் இருக்கணும். கொஞ்சமாக ஏலக்காய் தூள், கொஞ்சமாக உப்பு. எப்போவுமே ஸ்வீட் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு உப்பு சால்ட்டு போடுவோம். அது போட்டுட்டு அதுக்கப்புறம் நாட்டு சக்கரை 3/4 கப்பு எடுத்துக்கணும். இதையும் போட்டு நல்லா அடுப்பில் ஸ்லோ பண்ணிட்டு போய் நல்லா கிளறிட்டு நல்லா ஒட்டி வரணும். 3/4 கப்பு இருந்தால் போதும் உங்களுக்கு. நீங்கள் இனிப்பு வேணால் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். இது 3/4 கப் போதுமானது. நல்லா அடுப்புலேயே வச்சு கிளறிட்டு நல்லா கிண்டி விடணுங்க. லைட்டாக கொஞ்சம் இஞ்சிரும். நீங்கள் இது கூட சுடுதண்ணியில் கொஞ்சமாக போட்டு குங்குமப்பூ இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் அந்த வீடியோ மிஸ் ஆயிடுச்சு உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி கலர் இது மாதிரி நல்லா வந்துருச்சு. நல்லா கொஞ்சம் நல்லா கிண்ட கிண்ட ஸ்லோவில் தான் இருக்கணும். கிண்ட கிண்ட நல்லா கொஞ்சம் இஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம நெய்யில் எண்ணெயில் வறுத்து முந்திரி பருப்பு, தூள் முந்திரி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லாட்டி வெள்ளரி கூட போடலாம். எல்லாம் அதை வறுத்து இதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி அருகரண்டையில் வச்சுட்டு நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். ரொம்ப வறுக்க வேணாம். அந்த லைட்டாக அந்த கிறிஸ்ப் வந்தாவே போதும். இதையும் சூடாக அதோடு போட்டு நல்லா கிண்டிடலாம். கிண்டிட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதோடு நீங்கள் நெய் கூடவோ குறைச்சலோ எவ்வளோ வேணால் ஊற்றிக்கலாம். அப்புறமேட்டு அதெல்லாம் நல்லா பிசைஞ்சிட்டு கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் லைட்டாக நெய் தொட்டுட்டு நீங்கள் இதுவே போதும். நல்லா உருட்டினீங்கன்னா அந்த சூடோட உருட்டணும், இல்லாட்டா உதிர்ந்து போயிடும் உங்களுக்கு. சூடோட உருட்டி வச்சுட்டு நீங்கள் வடக்கு உருண்டை வச்சிட்டிங்கன்னா எத்தனை நாள் வேணால் கெட்டு போகாது அந்த அளவுக்கு. ஃப்ரிட்ஜில் வெளியில் வச்சிங்கன்னா ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு 15 நாளுக்கு வச்சுக்கலாம். அவ்வளோதான். சூடோடய லைட் விது விதுன்னு இருக்கிறப்ப நீங்கள் உருட்டி எடுத்தீங்கன்னா சூப்பரான சத்தான முருகனுக்கு பிடிச்ச பிரசாதமான மோத்திச்சூர் திணை லட்டு ரெடி. அறுபடை முருகன் வீட்டில் உங்களுக்கு எந்த வீடு பிடிக்கும்? நீங்கள் இந்த கந்த சஷ்டி விரதத்துக்கு எத்தனை நாள் விரதம் இருக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.